இது வந்துட்டு முழுக்க முழுக்க போலீஸோட கவனக்குறுவ இல்லாத மட்டும் தான் இடந்துருக்கு இன்ஸ்பெக்டரை கொடுத்தோம் அதுக்கப்புறமா இது போய் சொல்றான்னு ஏசியிட்ட கொடுத்தோம் அப்புறம் கமிஷனர்ட்ட கொடுத்தோம் அதுக்கப்புறமா கலெக்டர்கிட்ட கொடுத்தோம் அதுக்கப்புறம் சிஎம் செல்வ கொடுத்தோம் சிஎமோட பிஎஸ்ஓ அந்த மாதிரி கொரட்டமில் கொடுத்து இவருக்கே நிலமலைனா அப்போ என்ன அழகில் சட்டம் ஒழுங்கு இருக்கு அனைவருக்கும் வணக்கம் இது பார்த்துருப்பீங்க அப்பாவை கொண்டுட்டாங்க ஆமா அவர் எவ்வளவோ வரைக்கும் எவ்வளவோ முயற்சி பண்ணாரு இது வந்துட்டு முழுக்க முழுக்க போலீஸோட கவனக்குறுவாத மட்டும் தான் இடந்திருக்கு இது வந்துட்டு நம்ம சும்மா எடுத்த உடனே சொல்லல போலீஸோட இது அப்படின்னு அந்த ஒன்பதாம் தேதியில இருந்து அன்னையில இருந்து அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது எங்க அப்பா ஆனா பிசிஆர் கேஸ் போட்டது எங்க அப்பா மேல அவன் வந்து ஒரு நான் ஒரு முஸ்லீம் கன்வெர்ட் ஒரு நான் முஸ்லீம் வந்து ஒரு முஸ்லீம் கன்வெர்ட் ஆனவன் பிசிஆர் கேஸ் கொடுத்திருக்க அந்த கேஸ் எடுத்திருக்கிறாங்க இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுத்தோம் அதுக்கப்புறமா இது போய் சொல்றானு ஏசி கொடுத்தோம் அப்புறம் கமிஷனர்ட கொடுத்தோம் அதுக்கப்புறமா கலெக்டர்ட்ட கொடுத்தோம் அதுக்கப்புறம் சிஎம் செல் கொடுத்தோம் இது எல்லாமே இப்போ நடக்கல இது வந்து ரெண்டு மாசமா நடந்துட்டு இருக்கு அவர் அவரோட பழைய ஆடியோ வீடியோ நீங்க எடுத்து பாக்கலாம் இது பார்த்து இவர் இவர் வந்துட்டு முன்னாடி வந்துட்டு நம்ம சீஃப் மினிஸ்டர் அவரு டெப்டி சிஎம்ஆ இருக்கும்போது அவருட் இருந்தவர் போலீஸ் வேலை வேண்டான்னு சொல்லிட்டு அந்த வேலையை விஆர்எஸ் கொடுத்துட்டு லாரி ஓட்டினவர் எங்க அப்பா இதெல்லாம் வந்து ஒரு இதுக்கு சொல்லலை சொல்றேன் அந்த அளவுக்கு நம்மளை இது பண்ணாரு எவ்வளவோ முயற்சி பண்ணாரு பேஸ்புக்ல போஸ்ட் போட்டுட்டே இருப்பாரு நம்மளை முடிச்சு கொடுக்குறாங்க இந்த மாதிரி இப்ப மேட்டல கொடுக்கறாங்க அப்பெல்லாம் ஒருத்தனும் இது வரைக்கும் கேட்கவே இல்லை இப்ப அரசியல்வாதிகள் அரசியல் கட்சிங்க எல்லாருக்குமே ஒரு இது சொல்றேன் உங்களுக்கு ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி எடுத்துக்கோங்க எந்த கட்சியை வந்து சப்போர்ட் பண்ணுதோ நான் அவங்களுக்கு நான் அவனுக்கு நான் ஃபண்ட் பண்ற அப்படி நன்கொடை தானே உங்களுக்கு தேவை உங்களுக்கு தேவை நன்கொடை ஏதாவது ஒரு பாலிடிக்ஸ் நான் கொடுக்குறேன் மாசம் மாசம் ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன் மாசம் மாசம் ஒரு லட்சம் ரூபாய் பன்னெண்டு மாசம் செக் போட்டு கொடுக்கறேன் நீ நியாயம் வாங்கி கொடு எந்த கட்சியாக இருந்தாலும் அது பிஜேபி ஆகுது பிஜேபி இல்லைன்ற ஒரு மேட்டர் இல்லை ஓகே நம்ம வந்துட்டு நீ பிஜேபி உனக்கு வந்துட்டு டிஎம்கே அப்போஸ் பண்றதுக்கு இது வேணுமா எனக்கு நியாயம் கொடு எனக்கு என்னோட குடும்பம் தான் முக்கியம் அதுக்கப்புறமா தான் எனக்கு அடுத்த மதம் இதுவும் எல்லாமே இதே மாதிரி திமுக நீ வந்து எனக்கு ஆஜர் பண்ணுமா நீ எனக்கு வந்து பண்ணு நான் நான் உனக்கு பண்றேன் உனக்கு தேவை மாசத்து காசா நீ நல்லது பண்ணுனா நல்லது பண்ணு உனக்கு நன்கொடை வேணும்னா நன்கொடை கொடுக்குறேன் இது வந்துட்டு ஒரு இது ஒரு பிளான் பண்ணி பண்ற விஷயம் ஒரு ரெண்டு மாசமா சொல்லிட்டு இருக்கிறோம் போன ஒரு நாலஞ்சு நாள் மேலே கூட புதுசா வந்து ஏசி டப்பை கூட கொடுத்திருக்கோம் இந்த மாதிரி நம்மள இது பண்ண போறாங்கன்னு அது வரைக்கும் ஒரு ஆக்சன் எடுக்கல இது எப்போ நடந்திருக்குன்னா ஓகே அவனை நம்ம வந்துட்டு டாக்குமெண்ட்ஸ் கலெக்ட் பண்ணிட்டோம் அவன் முஸ்லீமா கன்வெர்ட் ஆனது ஓகே அவன் முஸ்லீமா மேரேஜ் பண்ணது ஓகே அவங்க அப்பா அம்மா முஸ்லீமா மாத்தினது ஓகே இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நம்ம புதுசா இப்போ ஏசி டபோ குடுத்துருக்குறோம் கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்க சார்ஜ் ஷீட் போடணும் அறுபது நாள்ல சார்ஜ் ஷீட் போடணும் அந்த கேஸ் பெயில் வந்ததுக்கு அப்புறமா அந்த இதான் அப்புறமா இன்னும் அவங்க சார்ஜ் ஷீட் போடல அப்போ போலீஸ் வந்துட்டு அவங்க மேல தப்பு வந்துடும் நாங்க சொல்லிட்டு அவங்கள்ட்ட கண்டிப்பா பிரைவேட் கேஸ் போவோம் அந்த இதுக்கு எல்லாத்தையுமே சொல்லியிருந்தோம் சொல்லி வந்துட்டு அவங்களுக்கு என்ன பண்றது தெரியல ஃபுல் டாக்குமெண்ட்ஸ் நாங்க சப்மிட் பண்றோம் நான் கொடுக்குறேன் எல்லா டாக்குமெண்ட்ஸும் நான் கொடுத்துறேன் இன்ஸ்பெக்டர் எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் பிறாடி இப்ப பாக்குறா இந்த இப்ப இருக்கிறான ஒரு இன்ஸ்பெக்டர் அவன் கேக்குறாங்க அம்மா நீங்க தான் அவங்க பொண்டாட்டியா அப்படின்னு பொண்டாட்டி தெரியாமலே நீ வந்து எஃப்ஐஆர் போட்டுருக்க அதுக்கு முன்னாடி ஒரு செந்தில் குமார் அப்படின்னு ஒரு ஏசி இதுக்கு மேல ஏசி இருந்தா மயிரசி இருந்தாக்கா எல்லாத்தையுமே கொடுத்தாடுச்சு ஒரு இல்ல உயிர் போயிருச்சு அரசியல் கட்சி ஆதாயம் வாங்க இந்த இதை பண்ணுங்க எனக்கு நியாயம் வேணும் நியாயம் இருந்தா நான் என்ன வேணா பண்றேன் நான் சிங்கப்பூர்ல வேலை செய்யறேன் இந்த விஷயம் கேட்டுதான் இப்ப நான் வந்துட்டு இருக்கேன் திருநெல்வேலிக்கு பல விஷயம் கொரோனா டைம்ல நம்ம சாப்பாடு அறுபது நாளைக்கு சாப்பாடு போட்டிருக்கிறோம் வட்டி இல்லா கடன் கொடுத்துட்டு இருக்கோம் கிட்டத்தட்ட அம்பது பசங்க ஏழை பசங்க இலவச டியூஷன் படிச்சுட்டு இருக்கிறாங்க பதினஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு பெண் பிள்ளைங்க வந்துட்டு தயிர பாடம் கற்று கொடுத்துட்டு இருக்கிறோம் ஒரு கல்யாண மண்டபம் கட்டிட்டு இருக்கிறேன் நான் என்னோட சம்பாத்தியத்துல கல்யாண மண்டபம் ஏழு கொடுக்கறதுக்காக கொடுக்கிறதுக்காக கட்டிட்டு இருக்கிறேன் இது வரைக்கும் நான் எந்த ஒரு இதுலயும் நம்ம இது போட்டதில்லை எதுலையுமே விளம்பரம் எங்களுக்கு தேவையில்லை எந்த கட்சியிலயோ எங்கேயும் போயிட்டு நம்ம நன்கொடை கேட்டதில்லை எல்லாம் என்னோட சொந்த தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன் நான் அங்க தொழில் பண்றதுனால அந்த காசு எல்லாமே நம்ம பண்ணணும்னு தான் ஆசை ஆனா இந்த மாதிரி ஒரு பி ஆல்ரெடி ஒரு போலீஸா இருந்தவருக்கு அது சிஎம் ஓட பி எஸ் அந்த மாதிரி கொரட்டு மேல கொடுத்து இவருக்கே இந்த நம்மளா அப்ப என்ன அழகுல இந்த சட்ட ஒழுங்கு இருக்கு பாத்துக்கோங்க இது விஷயமா நம்ம திருநெல்வேலியில இருக்கிற நம்ம இவர் நயனா நாகேந்திரோட போய் சொன்னோம் அவரு அந்த இப்ப இருக்கிற இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் எடுத்து சொன்னாரு அவர் அந்த மாதிரி பண்ற ஆள் இல்ல எனக்கு அவரை பத்தி தெரியும் நீங்க நல்லா விசாரிங்கன்னு சொல்லியிருக்காரு இன்னொன்னு அந்த ஏசி வந்துட்டு காசு கேட்கறதுக்கு ப்ரூஃப் எனக்கு கரெக்டா இருக்கு ஏசி வந்துட்டு இந்த கேஸ் வந்துட்டு எஃப்ஐஆர் போட்டுருவோம் அதுக்கப்புறமா காம்ப்ரமைஸ் பண்ணிருவோம்னாரு அந்த எஃப்ஐஆர் போட்டதுக்கு எங்க அப்பா போய் பேசுறாரு அதுக்கு சொல்றாரு எங்க அப்பாவை கூப்பிட்டது யாரு அவ ஒரு லிங்க் வச்சிருக்கிறாரு அந்த லிங்க் யார் வேணா நான் காமிக்கிறேன் அவர் ஃபோன் அடிச்சாரு ஃபோன் அடிச்சா அவனு கூப்பிட்டு அந்த ஆள் போன் எடுக்கணும் பொண்டாட்டிக்கு மூணு மிஸ் கால் எடுத்திருக்காரு ஏசியோட நம்பர் அதுதானே அந்த காசு வாங்குறதுக்கு லஞ்சம் கேட்டவரோட நம்பர் இது அதே நம்பர் தானே இருக்கும் ரெக்கார்டு பார்த்தா தெரியும் தானே எல்லாமே ப்ரூஃபாக இருக்குது எல்லாம் ப்ரூஃப் இருந்துமே இந்த மாதிரி ஒரு பழகல் நடந்திருக்கு இதுக்கு மக்கள் நீங்கள் தான் என்னன்னு பார்த்து திருப்பி சொல்லணும் பார்ப்போம் அல்லாஹ் இது வந்துட்டு ஒரு மதம் இது சாயல் பூசுறதுக்கோ ஒரு இது பண்ணுறதுக்கோ அந்த மாதிரி ஒன்றும் இல்லை ஒரு மனித நேயமாக தான் நான் சொல்லி சொல்லிட்டு இருக்கிறேன் இதுக்கு எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்ப்போம் அப் டெத்து கேஸ் எல்லாமே வந்து அசால்ட்டாக முடிச்சுட்டாங்க இது வந்து ஒரு சாதாரண ஒரு டெத் மேட்டர் தான் இது வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக முடிச்சிருவீங்க இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபைட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் ஓகே நன்றி இன்னொன்று நிறைய தகவலோட என்னென்னலாம் பண்ணிகிட்டு இருக்கோம்னு தவிர நான் அவங்களை அப்டேட் பண்ணுறேன் எங்கள் அப்பாவோட பேஜ்லேயே நான் அதை போடுறேன் ஓகே தேங்க்ஸ்